அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 43 அறிவுடைமை, குறள் எண் 427. அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், பின்னால் நடக்க இருக்கின்றவற்றை முன்னரே அறிந்து கொள்ளக்கூடியவர்கள் அறிவுடையவர்கள், அவ்வாறு அறிய முடியாதவர்கள் அறிவில்லாதவர்கள் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. இதுபோல பின்னால் வரும் மாந்தர்களுக்கெல்லாம் ஏதாவது உபதேசம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் அருளியிருக்கிறார்கள் என்பதுதான் எனது கருத்து. அதாவது, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய்மை பங்கன் திருவாலவாயின் திருநீரே என்று சைவ துறவிகளும் இறையருளால் இறைவனை அறிவால் அறிந்து அரிய பல பாக்களை நமக்கு தந்து அருளி இருக்கிறார்கள். அதுபோல வருந்தி அழைத்தாலும் வாராதன வாரா, பொருந்துவன போ என்றாலும் போகா, இருந்து ஏங்கி நெஞ்சம் புண்ணாக நெடுந்தூரம் தாம் நினைந்து துஞ்சுவதோ மாந்தர் தொழில் என்று ஔவையார் அவர்களும், வாழ்க்கையில் நடப்பது நடக்கும் விதிப்படி எதையும் எதிர்பாராமல் இருக்க வருவது நிச்சயம் தேடி வரும் என வள்ளுவ பெருந்தகையின் கூற்றினை தழுவி அறிவுடையாராகிய ஔவையார் தனது அறிவால் அறிந்து சொல்லியிருக்கிறார்கள். கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி நம் தமிழ் மொழி. செம்மொழியாம் நம் தமிழ் மொழியை இன்று வரை உலகம் போற்றி கொண்டுதான் இருக்கிறது. பல மொழிகள் கற்ற மகாகவி பாரதியாரும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது உலகில் வேறு எங்கும் காணோம், சங்கே முழங்கு என்று பறைசாற்றியதையெல்லாம் பின்னால் நடக்க இருக்கின்றவற்றை முன்னரே அறிந்து கொள்ளக்கூடிய அறிவால் ஆனதே. இவர்களெல்லாம் தீர்க்கதரிசிகளே. சித்தர்களும் ஞானிகளும் வரப்போகும் வாழ்க்கை தத்துவத்தை சித்தரித்த நம்முடன் வாழ்ந்த வாழ்கின்ற சான்றோர்கள் தமிழ் கூறும் நல்லுலகில் இன்றும் இருக்கத்தான் செய்கிறார்கள். பின்வரும் விளைவுகளை முன்னரே அறிந்து சொல்லக்கூடியவர்கள் அறிவுடையவர்கள் என்றும், அறிவு ஒன்று இருக்கிறது என்பதை நினையாதவர்கள் அறிவு இல்லாதவர்கள் ஆவார்கள் என்பதையே அறிவுடையார் ஆவதறிவார் அறிவில்லார் அஃதறி கல்லாதவர் என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை நமக்கு அறிவினால் ஆவது பற்றி விளக்கமாக எடுத்துரைக்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.